Karur துயர சம்பவத்தால் தமிழ்நாட்டில் பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் தவெகவின் ஆதவ் அர்ஜுனா சர்ச்சைக்குரிய கருத்தை பதிவிட்டு நீக்கியது கடும் விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது. ஆதவ் அர்ஜுனாவை கைது செய்ய வேண்டும் என குரல்கள் வலுத்துள்ளன. கரூரில் தவெக தலைவர் விஜயின் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 41 பேர் உயிரிழந்துள்ளனர். கரூர் துயர நிகழ்வு குறித்து சமூக ஊடகங்களில் அவதூறு கருத்துக்களும் வேகமாக பரவி வருகின்றன. இது தொடர்பாக தவெக பாஜகவை சேர்ந்த சிலரை பொது அமைதியை சீர்குலைப்பதாக கூறி காவல்துறை கைது செய்துள்ளது. இந்த கைது நடவடிக்கைக்கு எதிர்வினையாற்றும் விதமாக நேற்றிரவு X தளத்தில் கடுமையாக எதிர்வினையாற்றிய தவெக கட்சியின் தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பதிவில் சில மாற்றங்களை செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அந்த பதிவு முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களை தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் இதுவரை நேரில் சந்திக்காதது விமர்சனத்திற்குள்ளாகியுள்ள நிலையில் வன்முறையை தூண்டும் விதமாக ஆதவ் அர்ஜுனாவின் செயல்பாடு உள்ளதாகவும் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் குரல்கள் வலுத்துள்ளன. வன்முறையை தூண்டும் விதமாக பேசுவது உச்சக்கட்ட பொறுப்பின்மையை காட்டுவதாக திமுக MP Kanimozhi விமர்சித்துள்ளார். இதேபோல ஆதவ் அர்ஜுனாவின் வழக்கறிஞர் அறிவழகன் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் குறித்து சந்தேகம் எழுப்பியதும் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.